செவ்வாய் பகவானுக்குரிய நட்சத்திரம். நம்ம ஏற்கனவே வந்து மிருக அவிட்டம்
உத்திராடம் முடிஞ்சிச்சு. உத்திராடம் முடிச்சுட்டு உத்திராடம் முடிச்சு அவிட்டம்,
திருவோணம் முடிஞ்சிச்சு.
உத்திராடம் திருவோணம்.
ஆஹ் திருவோணம் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த நட்சத்திரம் அவிட்டத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி வந்து செவ்வாய். இந்த செவ்வாயுடைய இரண்டு நட்சத்திரங்களை வந்து நம்ம ஏற்கனவே பார்த்து முடிச்சிட்டோம். மிருக சீரிடம், சித்திரை. அந்த ஏற்கனவே பார்த்து முடிச்சு. யார் யார் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய அன்பர்களாக வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. யார் உங்களுடைய பலன் தான் இப்போ நான் சொல்ல போறேன். எல்லாம் ரெடியாக இருங்க, நோட் நோட் பண்ணுங்க, பேனா எடுத்து நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு தகவலை வந்து நீங்கள் கொடுக்க கொடு கொடுத்துட்ருக்குறோம். பார்த்து நீங்கள் வந்து நிச்சயமாக பயன்பெறுங்கள். இந்த அவிட்ட நட்சத்திரத்தை வந்து நம்ம எப்படி இயக்கலாம், நம்ம அதனுடைய காரங்களை எப்படி நம்ம நிறைவாக அனுபவிக்கலாம்ன்றதை பார்க்கலாம். அதாவது வாஷிங் மிஷின், துணி துவைக்கக்கூடிய இயந்திரம் இருக்கு இல்லையா, வாஷிங் மிஷின் வீட்டில். இந்த அவிட்டத்தில் பிறந்த அன்பர்கள்லாம் வந்து நீங்கள் அடிக்கடி என்ன பண்ணலாம்னா இந்த மிஷினில் நீங்கள் வந்து உங்களுடைய ஆடைகளை வந்து நீங்கள் கிளீன் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி அரிசி தவிடு, இதுவும் அவிட்ட நட்சத்திரத்தை சுட்டி காட்டக்கூடிய விஷயம்தான். அரிசி தவிடு இந்த மாதிரி குடோனுக்கெல்லாம் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நீங்கள் வந்து அதிகமாக அடிக்கடி போயிட்டு வரலாம். அதே மாதிரி மணி ஓசை எழுப்பும் இடங்கள் எல்லாமே அவிட்ட நட்சத்திரம் தாங்க. மணி ஓசை எழுப்பும் இடம். இப்போ மணி ஓசை எழுப்பும் இடம்லாம் நம்ம எதை சொல்லலாம் அப்படின்னா, இப்போ ஸ்கூல்ல பெல் அடிக்கிறாங்க, அப்போ அதே மாதிரி சைரன் ஒலி, கோவில் பெல்லு, இதெல்லாம் வந்து நம்ம அவிட்ட நட்சத்திரத்தில் தான் நம்ம கொண்டு வரலாம். இப்போ பயிர் வண்டியெல்லாம் போகுதுன்னு வச்சிங்களேன், திடீர்னு வந்து ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, திடீர்னு ஒரு தீயணைப்பு ஃபோன் பண்ணி ஃபயர் வண்டி வருது, அந்த சைரன் ஒலி எழுப்புதுங்களா, இது வந்து அவிட்ட நட்சத்திரத்தை தான் வந்து குறிக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த ஆப்ரேஷன் தியேட்டர், அது சார்ந்த இடங்களுக்கெல்லாம் நீங்கள் அடிக்கடி போயிட்டு வரலாம். ஆப்ரேஷன் தியேட்டர் வந்து அவிட்டம் நட்சத்திரம் தான் குறிக்கும். ஆப்ரேஷன் தியேட்டர் அந்த மாதிரி இடங்களுக்கு, அந்த மாதிரி கருவிகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு, அது தயாரிக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து அதிகமாக போயிட்டு வரலாம். அதே மாதிரி வந்து உடுக்கை மிருதங்கம், இதுவும் வந்து அவிட்ட நட்சத்திரம் உண்டான விஷயம் தாங்க. உடுக்கை மிருதங்கம். இப்போ இதெல்லாம் இதெல்லாம் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, நீங்கள் வீட்டில் கூட வாங்கி வச்சுக்கலாம். உடுக்கை மிருதங்கத்தை வந்து நம்ம சின்னமாக கூட நீங்கள் வந்து உங்களுக்கு வண்டி வாகனத்தில் ஒட்டி வைக்கலாம். உங்கள் கண்களில் படும்படியாக வந்து ஏதாவது நீங்கள் இடத்துல வந்து வச்சுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் செய்ய செய்ய என்ன ஆகும்னா உங்களுடைய நட்சத்திரம் பலமாக எங்கும் என்னுடைய காரங்கள் நிறைவாக உங்களால் அனுபவிக்க முடியும். உணவு சார்ந்த விஷயத்தில் வந்து தக்காளி தக்காளி தோட்டத்துக்கு போயிட்டு வரலாம். தக்காளி உணவு வந்து நீங்கள் அதிகமாக எடுக்கலாம். தக்காளி ஜூஸ் இருக்குது, இந்த உணவுல அதிகமாக பயன்படுத்திக்கலாம். தக்காளி சாதத்தை வந்து நீங்கள் அதிகமாக எடுக்கலாம்.
இந்திராணி வழிபாடு வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா உங்களுடைய நட்சத்திரம் பலப்படும். அதுவும் இல்லாமல் வேற என்ன சொல்லலாமாங்க ஐயா, வேற ஏதாவது தகவல், செங்கல் தொடர்புடைய விஷயங்கள், செங்கல் சூளையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இடத்துக்குலாம் நீங்கள் வந்து அடிக்கடி வந்து போயிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சும் போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த அவிட்ட நட்சத்திரம் வந்து ரொம்ப அற்புதமாக இயங்கி அதனுடைய காரங்கள் உங்களுக்கு நிறைவாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஐயா நாமயோகத்தின் அடிப்படையில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது சுகர்மம் சித்தி பிராமியம், சுகர்மம் சித்தி பிராமியம், அப்புறமா வந்து சௌபாக்கியம் ஏகாதம் சாத்தியம். இதுல பிறந்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் வந்து நான் சொன்ன விஷயங்களை இன்னும் பயன்படுத்தினா அவங்களுக்கு இன்னும் அவங்களுடைய பலன் வந்து பன்மடங்கு அவங்களுடைய காரங்கள் நிறைவாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி கர்ணத்தின் அடிப்படையில பவகரணத்தில் பிறந்த அன்பர்கள் இந்த மாதிரி விஷயங்களை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு என்னுடைய காரங்கள்லாம் நிறைவாக கிடைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அடுத்த ஒரு நட்சத்திரம் நம்ம வந்து பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம வந்து அவிட்ட நட்சத்திரம் உண்டான விஷயங்களை வந்து நம்ம பார்த்துருக்கோம். எல்லாரும் நோட் பண்ணிட்டீங்களா? நம்ம அடுத்த நட்சத்திரத்துக்கு போகலாமா? அடுத்த நட்சத்திரத்துக்கு போகலாம். இன்னும் கொஞ்சம் இருக்கு. இதை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா அடுத்தது கோவில்கள், கோவில் சார்ந்த வழிபாட்டு முறைகளில் வந்து நீங்கள் வந்து நட்சத்திரங்களை இயக்கி எப்படி வெற்றி கொள்ளலான்றதை நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமா வந்து அடுத்து நம்ம வந்து கொடுக்க போகிறேன். அவிட்டம் வரைக்கும் நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம். அடுத்து நான் நட்சத்திரம் சதயத்தை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த சதய நட்சத்திரம் யாருடையதுன்னா ஒன்பது கிரகங்கள்ல ராகு பகவானுக்கு உரிய நட்சத்திரம். ஏற்கனவே நம்ம திருவாதிரையை பார்த்து முடிச்சிட்டோம், சுவாதியை பார்த்துட்டோம். அந்த வரிசையில ராகுடைய மூன்றாவது நட்சத்திரமான சதயத்தை வந்து நம்ம இப்போ பார்க்க போறோம். எப்படிலாம் இருந்தால் அந்த சதய நட்சத்திரங்கள்லாம் வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, மாவு மில்லு இருக்கு பார்த்தீங்களா? மாவு மில் அரைக்கும் இடம் இருக்கும் இடங்கள்லாம் வந்து சதய நட்சத்திரம் தான். மாவு மில் அரைக்கும் இடம் இருக்கக்கூடிய இடங்கள்லாமே வந்து சதயம் நட்சத்திரம் தான். அதே மாதிரி இந்த ம மரணம் தொடர்புடைய விஷயங்கள் எல்லாமே வந்து சதய நட்சத்திரம் தான். மரணம் தொடர்புடைய விஷயங்கள்.
இப்போ மரணம் தொடர்புடைய விஷயம், இப்போ ஆம்புலன்ஸ் ஓட்டுறவங்க, இப்போ இடுகாடு சுடுகாடு இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி வேலையை கூடிய செய்யக்கூடிய நபர்கள்லாம் வந்து சதய நட்சத்திரத்தில் தான் வருவாங்க. வேற என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த பஞ்சாயத்து பண்ணக்கூடிய இடங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் சதய நட்சத்திரம் தான். பஞ்சாயத்து செய்யக்கூடிய இடம் இதுவும் வந்து நம்ம ஒரு சதயம் நட்சத்திரத்தை வந்து குறிக்கக்கூடிய இடம். அது அது இல்லாமல் வேற என்ன சொல்லணும்னா, தீய காரியங்களுக்காக கூடக்கூடிய கூட்டம். ஏற்கனவே நம்ம ஒரு கூட்டத்தை பார்த்தோம், ஆன்மீகம் சார்ந்த கூடக்கூடிய கூட்டம்னா வந்து மூல நட்சத்திரக்குரியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதில் கூடக்கூடிய கூட்டம்லாம் வந்து ஒரு தீயவர்களுக்காக கூடக்கூடிய கூட்டமாக வந்து நம்ம சதய நட்சத்திரத்தை வந்து பாவிக்கலாம். அதே மாதிரி முக்கியமாக இதில் பிறந்த அன்பர்கள் வந்து யமதர்ம வழிபாடு வந்து நீங்கள் அதிகமாக எடுக்கலாம். யமதர்ம ராஜாவுடைய வழிபாடு வந்து நீங்கள் அதிகமாக எடுக்கலாம். உணவுல வந்து கருப்பு திராட்சை வந்து நீங்கள் அதிகம் பயன்படுத்தணுங்க இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள். அதே மாதிரி பெண் குதிரை, குறிப்பாக வந்து கருப்பு வண்ணத்தில் இருக்கக்கூடிய பெண் குதிரை, அதனுடைய முடியை வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம்னா உங்கள் பர்ஸில் ஒரு மோதிரமாக போட்டுக்கலாம், அவங்க பர்ஸில் வச்சுக்கலாம், அதுக்கு நீங்கள் உணவு கொடுக்கலாம், அதை வளர்ப்பவர்களுக்கு நீங்கள் உதவலாம். இதெல்லாம் செய்யும்பொழுது உங்களுடைய சதய நட்சத்திரம் வந்து நிச்சயமாக இயங்க ஆரம்பித்து அதனுடைய காரங்கள் வந்து உங்களுக்கு நிறைவாக கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி செக்கு, அதுவும் வந்து சதய நட்சத்திரக்குரிய ஒரு விஷயமா தான் நம்ம சொல்லப்படுகிறது. அதே மாதிரி நாமயோகத்தின் அடிப்படையில் நம்ம என்ன விஷயம் பார்க்கலாம்னா, சோபனம் அர்சனம் சுபம். நாமயோகத்தின் அடிப்படையில சோபனம் அர்சனம் சுபம், திரிதி வியதிபாதம் மகேந்திரம்.
ஹலோ, சொல்லுங்க. ஆ ஆமாங்க, ஃபஸ்ட்டு. ஓகே.
திரிதி வியதிபாதம் மகேந்திரம். கரணத்தின் அடிப்படையில வந்து பாலவ கரணம் அண்ட் நாகவ கரணம். இதில் பிறந்திருக்கக்கூடிய அன்பர்களை குறிப்பாக வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் அடிக்கடி கருப்பு திராட்சை எடுக்கிறது, யமதர்மராஜா வழிபாடு வந்து எடுக்கிறது, இந்த மரம் தொடர்புடைய விஷயங்கள்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து நீங்கள் அதிகமாக உதவி செய்யறது, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரங்கள் வந்து பலமாக உங்களுடைய காரங்கள் வந்து உங்களுக்கு நிறைவாக கிடைக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக வெளிநாட்டு தொடர்பு நான் ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்கய்யா, எனக்கு எதுவும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா எளிமையாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பாஸ் நான் ரொம்ப நாளாக எனக்கு கிட்ட எனக்கு வர சொல்லிட்டாங்க வெளிநாட்டு, எனக்கு திடீர்னு வந்து தடையாகி போச்சு அப்படின்ற வந்து விஷயங்கள்லாம் அப்படி கூடிய நேயர்கள்லாம் வந்து இது போல விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கைமேலே பலன் உண்டு. நம்ம இது வரைக்கும் சதயம் நட்சத்திரம் வரைக்கும் முடிச்சிட்டோம். இன்னும் மூன்று நட்சத்திரங்கள் தான் இருக்கு. அடுத்த நட்சத்திரத்துக்கு நம்ம போகலாம். அடுத்து வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தை வந்து நம்ம பார்க்கலாம்.